நேரமில்லாதவர்களுக்கு கூட நிமிடத்தில் சொல்லிட காஞ்சி பெரியவா அருளிய ஸ்லோகம். அலுவலகத்தில் வேலை பார்க்கும் பெண்மணி ஒருவர் பெரியவாள் தரிசனத்துக்கு வந்தார். இந்நாளை பெண்மணியாக இருந்தாலும் உள்ளூர பக்தி இருந்தது. சமய சடங்குகளையும் மந்திர தோத்திரங்களையும் முறையாக பெற்றுக்கொண்டு அனுஷ்டிக்க முடியவில்லையே என்ற தாபம் இருந்தது. மனமுருக பெரியவாளிடம் பிரார்த்தித்து கொண்டார். நான் வேலைக்கு போகிறவள், எனக்கு ஓய்வு நேரம் குறைவு. அத்துடன் மடி ஆசாரம் என்றெல்லாம் கண்டிப்புடன் இருக்க முடியாது. நீளமான ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செய்யவும் இயலாது. ஆனால் ஏதாவது சுலபமான மந்திர ஜபம் செய்ய வேண்டுமென்று ஆசை இருக்கிறது. பெரியவாள் அனுக்கிரகம் பண்ணணும். உடனே கருணாமூர்த்தியான பெரியவாள் அந்த பெண்மணியின் உள்ளுணர்வையும் சிரத்தையும் புரிந்து கொண்டு சொல்லு என்றார்கள். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உபதேசம் பெற்ற அம்மங்கையக்கரசி மனமகிழ்ந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்தார். ஆச்சார அனுஷ்டானமில்லாம உனக்கெல்லாம் மந்திர உபதேசம் என்ன வேண்டியிருக்கு என்று கடிய சொற்களை எதிர்பார்த்து வந்தவருக்கு கனிவான உபதேசத்தால் நெகிழ்ந்தே போனார். ஆனால் இந்த மந்திரம் அந்த பெண்ணுக்கு மட்டும் அளிக்கப்பட்ட உபதேசமல்ல, நம் அத்தனை பேருக்கும் தான். நேரமில்லாதவர்கள் கூட நிமிடத்தில் சொல்லிட காஞ்சி பெரியவர் அருளிய ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நன்றி, வணக்கம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.